அந்த கதையையும் கூறுகிறேன் கேள் என்றார் உதங்கர். ஜனமேயன் அதையும் கேட்கலானான். நான் பைதங்க முனிவரிடம் பாடம் கற்ற காலத்தில் குருதட்சணை என்ன வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு குருதேவரின் மனைவி இந்நாட்டு மகாராணி காதில் அணிந்திருக்கும் குண்டலம் தட்சணையாக கேட்டாள். அதன்படி நானும் அரண்மனை சென்று பௌட மன்னனையும் ராணியையும் சந்தித்து தமது குருவின் மனைவியின் ஆசையை கூறினார். ராணியும் மறுப்பு சொல்லாது கொடுத்தாள். உதங்கரே, இந்த குண்டலத்தை நாகதேவன் தட்சன் இதனை கவர்ந்து செல்ல திட்டம் தீட்டியிருக்கிறான், ஜாக்கிரதை என்று சொல்லி அனுப்பினாள். அந்திப்பொழுதில் நான் பயணம் தொடர்ந்தேன். இயற்கை காட்சிகளை ரசித்து வந்தேன். அவ்விதம் ஆற்றாங்கரையை கண்டேன். அதில் இறங்கி நீராட ஆசை வந்தது. குண்டலங்களை பாறையின் மீது வைத்துவிட்டு நீராடினேன். அப்போது தட்சன் அந்த குண்டலத்தை கவர்ந்து சென்றான். அவனை துரத்தி கொண்டு ஓடினேன். அவனோ வான்வழி சென்றான். நானோ என்ன செய்வது என தெரியாமல் திகைத்து நின்றேன். என்னை சுற்றிலும் மாயையாக இருந்தது. அப்போதுதான் நான் பூலோகத்தில் இல்லை, தட்சனை துரத்தி கொண்டு நாகலோகத்திற்கே வந்துவிட்டேன் என்று. அப்போது ஒரு தேவன் மகன் குதிரை மீது வந்து என் எதிரில் நின்றான். யார் தாங்கள், இங்கு என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டான். நானோ நடந்ததை சொன்னேன். அப்போது அந்த தேவன் மகன் என்னிடம் ஒரு மந்திரம் கூறி அதை அந்த குதிரையின் காதில் கூறச் சொன்னான். நானும் அதுபோலவே செய்தேன். உடனே பேரிடி இடித்தது. அந்த நாகலோகமே நடுநடுங்கி போனது. நாகங்கள் எப்போது இடிக்கு அஞ்சும். ஆகையால் தட்சன் தனக்கு ஏதேனும் ஆபத்து நேர்ந்துவிடுமோ என்று எண்ணி என்னிடம் கவர்ந்து சென்ற குண்டலங்களை கொண்டு வந்து கொடுத்தான். அதனை பெற்றுக்கொண்டு நானும் குதிரையில் ஏறி தேவன் மகனுடன் வந்து கொண்டிருந்தேன். அவ்வாறு வருகையில் நான் சில காட்சிகளை கண்டேன். இரு பெண்கள் வெள்ளை மற்றும் கருப்பு நூல்களை கைகளில் சுற்றி கொண்டு ஆடை நெய்து கொண்டிருந்தனர். ஆறாக்கால் சக்கரம் கண்டேன். 6 குமரர்கள் அதை சுற்றி கொண்டிருந்தார்கள். மேலும் பல கண்டேன். பிறகு ஒரு ரிஷிபத்தில் மற்றொருவர் வந்து, மகனே, இந்த கோமியத்தை உனது குரு குடித்திருக்கிறார், நீயும் குடி என்று அந்த ரிஷிபத்தின் கோமியத்தை எனக்கு கொடுத்தார். அதனை வாங்கி குடித்தேன். பிறகு பூலோகம் வந்து குதிரையில் என்னை கூட்டி வந்த தேவன் மகனுக்கு நன்றி சொல்லி குருவிடம் சென்றேன். குருவிடம் நடந்ததை சொன்னேன். அவர் இதற்கு விளக்கம் அளித்தார். உதங்கா, வெள்ளை கருப்பு நூல்களை கொண்டு ஆடை நெய்த பெண்களில் ஒருத்தி தாதா பொருட்களை உருவாக்குபவள், மற்றொருத்தி ஆதாதா பொருட்களின் மாறுதலை அளிப்பவள். வெள்ளை கருப்பு நிற நூல்கள் பகலும் இரவும் ஆகும். 6 குமரர்கள் கார்காலம், வசந்த காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேநீர்காலம், முதுவேநீர்காலம் ஆகிய காலங்களின் அதிபதிகள். சக்கரம் ஒரு வருடத்தை குறிக்கும். 12 கால்கள் சித்திரை, வைகாசி, ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய 12 மாதங்களாகும். ரிஷபத்தில் வந்தவன் இந்திரன்.
அவன் கொடுத்தது கோமியம் அல்ல, தேவாமிர்தம். அதை குடித்ததால் தான் நீ நாகலோகத்தில் சாகாமல் திரும்பினாய் என்று விளக்கம் தந்தார். குருவிடம் தட்சணையை கொடுத்துவிட்டு தவம் செய்யச் சென்றேன். ஆனால் தட்சன் செய்ததை என்னால் மன்னிக்க முடியவில்லை. எனவே சர்பயாகம் செய்யச் சொல்லி உன்னை கேட்கிறேன். தனது குரு உதங்கர் வேண்டிக்கொள்ள சர்பயாகம் செய்ய ஒப்புக்கொண்டான் ஜனமேயன். அதன்படி இப்போது 12ஆம் ஆண்டு யாகம் செய்கிறான். யாகத்தின் முடிவு நிலை வந்தது. யாக அக்னி சக்தியானது பாம்புகளை இழுத்து நெருப்பில் போட்டு கொண்டது. இதேபோல் எல்லா பாம்புகளும் விழுந்து மாண்டது. ஆனால் தட்சன் மட்டும் வியாச பகவானிடம் தஞ்சம் புகுந்தான். ஜனமேயன் சர்பயாகம் நடத்துவதை அறிந்த ஆத்திகன் அஸ்தினாபுரம் வந்தடைந்தான். ஆத்திக்கரை வரவேற்றான் மன்னன். ஜனமேயா, அரசாட்சியாவும் நலம்தானே என்றான் ஆத்திகன். ஐயா, தாங்கள் ஞானியைப் போல் தென்படுகிறீர்கள். அதனால் தகுந்த உபகாரம் செய்தேன். தாங்கள் யாரென்று சொல்லக்கூடுமா என்று கேட்டான் மன்னன். நான் வாசுகி தேவியின் தங்கை மகன். என் பெயரோ ஆதிக்கன். எனது பாக்கியம் சுவாமி, வாருங்கள் வாருங்கள். குபேர கோட்டைக்கு போயிருந்தேன். குபேரன் உங்களிடத்தில்தான் வாசம் செய்கிறானாமே. அது மட்டுமல்ல, பாண்டவர் வம்ச கர்ண பரம்பரை என்று யார் எதை கேட்டாலும் அள்ளி கொடுப்பவராமே தாங்கள். அதான் உங்களை நாடி வந்தேன். இவ்வாறு ஆதிக்கன் புகழுரை செய்ய ஜனமேயன் மதிமயங்கி, ஆதிக்கரே, என் நெஞ்சை குளிர்வித்தகல். உங்களுக்கு என்ன வேண்டுமோ கேளுங்கள், நான் தர சித்தமாய் உள்ளேன் என்றான் மன்னன். வானுலகம் போற்றும் மன்னா, நான் கேட்பதை நீர் தருவீரா? எனக்கு உறுதியான வாக்குறுதி தாரும் என்றான் ஆத்திக்கன். ஆத்திக்கரே, என்ன பேச்சு இது? இந்த பாண்டவர் வம்ச மன்னவர்களுக்கு ஒரே சொல் ஒரே நாக்கு என்று பேச்சு மாற மாட்டேன். என்ன வேண்டுமோ கேளுங்கள் என்று மன்னன் மீண்டும் வாக்களிக்க ஆத்திக்கன் கேட்டான். மன்னா, எனக்கு தாசனின் உயிரை தானமாக தர வேண்டும். அத்தினாபுரம் அரண்மனையையே நடுநடுங்கும்படி ஜனமேயன் பெருங்குரல் விட்டான். ஆத்திக்கரே, வைரம், வைடூரியம், கோமேதகம், ரத்தினம், தங்கம், வெள்ளி, ஆபரணம் இதில் எதுவாயினும் கேளுங்கள். கேட்டதை விட பன்மடங்கு தருகிறேன். ஏன் இந்த அரச பதவியை கேளுங்கள், அதை கூட தர சித்தமாய் இருக்கிறேன். ஆனால் 12 வருட உழைப்பை கேட்காதீர்கள். கோபத்தில் மன்னனது கண்கள் சிவந்தன. ஆத்திகர் மேலும் கேட்டார். மன்னா, பாண்டவர் வம்சத்திற்கு ஒரே செல் ஒரே நாக்குதானே? ஆதிசேஷன் போல் 1000 நாக்கா என்ன? எனக்கு பொன்னும் பொருளும் வேண்டாம், இந்த மணிமகுடமும் வேண்டாம். நான் கேட்டது தசனின் உயிர்தான். அதை தராமல் போனால் இல்லை என்று கூறிவிட்டார் ஜனமேயன். என்று உலகம் உன்னை தூற்றும் என்றார் ஆத்திகர். ஆத்திகரே, நான் கேட்டோருக்கு சுயநலம் பாரா வாரி வழங்கும் கர்ணன் பரம்பரையுடையவன். அப்படிப்பட்ட மன்னன். மேலும் ஆத்திகர், சுயநலத்திற்காக இந்த பாரத நாட்டையே அளித்தார்கள் உங்கள் முன்னோர்கள்தான் என்பதை மறந்திருந்தால் நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன் கூறினார். ஒரு ராஜ்யத்திற்காக அடித்துக்கொண்டு மாண்டவர்கள்தானே?
என்ன சுயநலமா? உங்களுக்கு சித்தம் கலங்கிவிட்டது என்று நினைக்கிறேன். ஒரு பெண்ணுக்கான நீதியை வகுத்துச் சென்றிருக்கிறார்கள் எனது முன்னோர்களான அரசர்கள். அது தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடந்த யுத்தம் அல்ல ஜனமேயா. சுயநலம் கலந்த தர்ம யுத்தம்தானே குருஷேத்திரம். இவ்வாறு ஆத்திகனும் ஜனமேயனும் வாக்குவாதம் நடத்தினர். அதே நேரம் வியாசவக மாமுனி அங்கு விஜயம் செய்திருந்தார். அவரை வரவேற்று தகுந்த சிம்மாசனம் அளிக்கப்பட்டது. ஜனமேயன், ஆத்திகன் மற்றும் வியாசரின் சீடன் வைஸ்ரம்பாயன் ஆகியோர் வணங்கினர். மாமுனியே, இந்த ஆதிக்கர் தசன் உயிரை தானமாக கேட்கிறார். இந்த யாகத்தின் லட்சியமே தசனை கொள்வதுதானே? வியாசரை பார்த்து கேட்டான் ஜனமேயன். நாகங்கள் கொடியது அல்லவா? அது தனது வாழ்நாள் முழுவதும் நஞ்சை வைத்துக்கொண்டு திரியும் கொடியது அல்லவா? அது துஷ்டமானது அல்லவா? ஜனமேயா, இந்த உலகில் துஷ்டங்கள் கொஞ்சம் மிச்சமிருக்க வேண்டும். உங்கள் பாஷையில் சொல்ல வேண்டுமென்றால் பாம்புகள் மிச்சமிருக்க வேண்டும். சரியாகச் சொன்னாய் ஆத்திகா, சரியாகச் சொன்னாய். கொடியது மிச்சமிருந்தால் அடுத்த பாரத்தை இறக்க உதவும். ஜனமேயா, ஆத்திகன் கேட்டதை கொடுத்துவிடு என்றார் வியாசர். உங்கள் வார்த்தைக்கு மதிப்பேது சுவாமி. ஆத்திகரி, இதோ நீங்கள் கேட்ட தட்சனின் உயிர் பெற்றுக்கொள்க. யாகம் தடைபடட்டும் என்று மன்னன் கூறிடவே யாகங்கள் நின்றது. பிறகு ஆத்திகன் புகழாரம் சாற்றிவிட்டு விடை பெற்றான். ஜனமேயன் வியாசரை நோக்கி, சத்தியவதியின் புத்திரரே, ஆத்திகன் நடந்த குருஷேத்திர யுத்தம் இந்த ராஜ்யத்திற்காகவா நடந்தவை என்றும் இது சுயநலம் கலந்தது என்றும் கூறினாரே, அது என்ன பொருள்? எங்கள் குலத்தார் மேல்தான் தவறா? கௌரவர்கள் செய்தது சரியா? ஜனமேயா, இந்த பாரத போரில் பங்கேற்ற அவரவர்களுக்கும் ஒவ்வொரு தர்மம் உண்டு. அதில் அவர்களது சுயநலமும் கலந்திருந்தது. இதற்கு பெயர்தான் சுதர்மம். அப்போது யார்தான் தர்மர்கள், யார்தான் அதர்மர்கள்? அவரவர் தர்மம், மற்றவருக்கு அதர்மம். சந்திரகுல வீரரின் பெயரை கெடுத்த குருவம்ச மன்னர்களில் எங்கள் குலம் எண்ணுகையில் நான் வெட்கமடைகிறேன். கேவலம் இந்த ராஜ்யத்திற்காக அடித்துக்கொண்டு மாண்டார்களே. இவ்வாறு ஜனமேயன் புலம்பினான். ஜனமேயா, உனது எண்ணம் வீணானது. பாரத யுத்தம் மாபெரும் தர்மங்களை உச்சரிக்கிறது. இது யாவரும் விதியின் கட்டளையே என்றார் வியாசர். விதியை மதியால் வெல்லலாமே சுவாமி என்று மறுமொழி கூறினான். ஜனமேயா, உனக்கு 7 நாட்களில் பிரம்மத்தி தோஷம் பிடிக்கவிருக்கிறது. அதை உன் மதியால் வென்றுவிடு என்று சொல்லி வியாசர் புறப்பட்டார். மன்னனும் தோஷம் தீண்டாமல் இருக்க எத்தனையோ முயற்சிகளையும் செய்தான். அதற்கு பயனில்லாமல் போனது. பிரம்மாத்தி தோஷம் ஜனமேயனை ஆட்கொண்டது. பிறகு மன்னர் வியாசரை நாடுகிறான். மகாரிஷியே, விதி வலியது என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். என்னை மன்னியுங்கள் என்று வருந்தினான். இந்த தோஷம் போக நான் என்ன செய்தல் வேண்டும் என்று கேட்டான். எந்த பாரத கதையை பயின்றாயோ அதே பாரத கதையை ஆதி முதல் அந்தம் வரை நீ கேட்பாயேயானால் உன்னை பிடித்த பிரம்மாத்தி தோஷம் நீங்கும் என்றார் வியாசர். மறுநாள் வியாசர் அரண்மனை வருகிறார்.
வைசிரம்பாயரை பாரத கதை சொல்ல பணிக்கிறார். அவர் அவருக்கு தகுந்த ஆசனம் வழங்கப்படுகிறது. வைசிரம்பாயர் ஜனமேயன் மற்றும் அவையோர்களுக்கு பாரத கதையை உரைக்கச் செய்தார்.